அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e-shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படி இருக்கிறாங்க. முடியாதானே நம்மளால்? இப்போ ஒரு சத்சங்கம் நடத்த முடியுது, நம்மளால் எதுவும் செய்ய முடியுது தானே? மனுஷன் எதுவும் செய்ய முடியாது. எப்படி சொல்கிறார் இயக்கம் இல்லைன்னு அவர்?
இதெல்லாம் கடவுளால தான் நடக்குது அப்படிங்கிறனால அப்படி சொல்றேன்.
எல்லாம் இல்லை, மனிதனுக்கு ஒரு அற்ப சுதந்திரம் இருக்குது, எதை வேணாலும் செய்ய முடியும் நம்மளால். நம்மளை நம்மளை தற்கொலை பண்ணிக்கலாம், மொட்டை வச்சுக்கலாம், மீசை வச்சுக்கலாம், கழுத்து அறுத்துக்கலாம், இல்லை விரலை வெட்டிக்கலாம், வேறு எதனா வெட்டிக்கலாம், யாரோ சொன்னாங்கன்றதுக்காக எதனா பண்ணினுக்கலாம், மொட்டை வச்சுக்கலாம், காது குத்திக்கலாம், கம்பல் போட்டுக்கலாம். அப்படி தானே? இங்கே இந்த இடத்துல ஒரு இது கம்பி போட்டு ஒரு ஒரு இங்கே போட்டுக்கலாம், கண்ணிலே எடுத்துன்னு போய் பிளானட் பிளாட்டினத்தை எடுத்துன்னு போய் சொருவிக்கலாம். இதெல்லாம் என் மேலே பண்ணிக்கலாம். இன்னொருத்த மேலே இந்த வில்லேஜில் மார்க் இதில் சாக்கில் ஊந்தி வந்து நின்றுப்பான் ஒருத்தன். ரைசியை வேலைக்கு வராங்களே அவங்களாண்ட நூறுரூபா குடிலாம் கட்டி வச்சிருவான்னுவான். சாக்கடையோட கட்டி பிடிக்கிறத விட நூறுரூபா குத்துட்டு போயிடலாம், குத்துட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன நான் பண்ணலாம்? ஜாதியை உருவாக்கி ஜாதியை ஏற்றத்தாழ்வை உண்டாக்கலாம், நான் தான் தலைவர்னு சொல்லி எல்லாரையும் முட்டாளாக்கலாம், அப்படி தானே? ரேப் பண்ணலாம், வன்புணர்வு செய்யலாம், கொலை செய்யலாம், திருடலாம், பொய் சொல்லலாம், வஞ்சகம் பண்ணலாம், ஏமாற்றலாம், நான் தான் சாமியார்னு சொல்லி திரியலாம், நான் என்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னாவே நல்லா ஆயிடுவீங்கன்னு பொய் சொல்லலாம், என்னுடைய அருட்பார்வைப்பட்டவே நீங்கள் புனிதமாயிடுவீங்கன்னு சொல்லலாம். இதுதானே? கம எனக்கு கமெண்ட்ல எவ்வளோ போட்டுறாங்க அதெல்லாம் சொன்னால் நீங்கள் ஒன்றும் மெஜர் ஆகிடுவீங்க. கவுன்சிலிங் பேரில் கூப்பிட்டு குடும்ப மொழியெல்லாம் கெடுக்கிறாருன்னலாம், இல்லை சாராயம் ஊற்றி குடிக்கிறாரு, குடிக்கிறாரு. இப்போ நான் வந்து கறிமீனே சாப்பிட மாட்டேன், என்னை கறியை வச்சு வாயில் வச்சு நூந்திட்டாருன்ட்டான். இங்கே இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டு இருந்தான், பார்சலும் வாங்கின்னு போனான். அவன் வெளியே போயிட்டு என்ன சொல்லிட்டான், இது மாதிரி நான் வந்து நான் ஒரு நல்ல பிராமண குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு கறியை ஊட்டி விட்டாருன்ட்டான். கெத்துட்டாரு என்ன அப்படின்ட்டான். கூட சந்தோஷமா வந்துட்டு வெளியே போய் கெத்துட்டாருன்னு சொல்லலாம். அப்படின்னு தானே? அன்னைக்கு சீமான கூட அந்த அக்கா எவ்வளோ ஜாலியாக இருந்தாங்களோ யாருக்கு தெரியும்ல. இப்போ வெளியே வந்து என்ன மாதிரி அப்படி பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாருன்றான். ஏற்கனவே அந்த அம்மாவுக்கு நிச்சயமாயெல்லாம் விட்டு போயிடறாங்க, அதை பற்றி அவங்களுக்கு அக்கறை இல்லை. இவ்வளோ பண்ணலாம் அப்படி தானே? ஒருத்தர் பிடிச்சின்னு போயிட்டு கேஸ் போடலாம், குண்டா சாக்கலாம், பத்து பேர் கொடியை பிடிச்சி ஒருத்தர் அசிங்கப்படுத்தலாம், எல்லா வேலையும் செய்ய முடியும் மனுஷனால. ஆமா, ஆணவம் வராமல் என்ன வரும்?
முதல் புரிஞ்சிச்சேன்னா என்னால் எதுவும் ஆனதில்லை, நான் என் என் இதயம் திடீர்னு நின்றோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சேன்னா அவன் தப்பு எப்படி செய்வான் தெரியாது. அது முதல்ல அவர் என்ன சொல்லிட்டாரு, அப்படிலாம் தெரிஞ்சிருந்தும் எப்படி ஆணவமாகறான் தெரில, அதான் ஆணவமாகறான். எல்லாம் என்னால் ஆனதுன்னு நினச்சிங்கிறான். நானே கொன்றேன் நானே கொன்றேன்னுங்கிறார் அர்ஜுனர். அவன் தான் சொன்னா, டேய் இந்திரன் வந்து கவச குண்டத்தில் புடின்னு போட்டான், ஒரு ஒருத்தனும் பாதி பாதி சாவ வச்சு செத்த பாம்பை வச்சு விட்டு நான் சாவ வச்சேன் நான் வச்சேன்ற என்ன. அதில் தெளிவாகவும் சொன்னார், எல்லாம் செஞ்சாலும் நான் தான், புண்ணியனாலும் அது யாரு தான், எந்த தான், பாவம் வந்தாலும் எந்த தான், எந்துன்னு ஒன்றுன்னா அப்படின்னா. ஆனால் எனக்குன்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, ஒரு பேரை சொல்லி இவங்க வந்து விசேஷமானவங்கன்னு சொல்லும்போது அப்படிதானே. அம்மா ஆணவம் வரவன் என்ன வரும், அலங்காரமாக்கிக்கணும், ஆணவமாகக்கூடாது. அதை என்ன பண்ணா அல அக அலங்காரமாக மாற்றின்னு என்னால் முடிய நாலு பேருக்கு உதவியாக இருப்பேன், என்னால் முடிய நாலு பேருக்கு நல்லது செய்வேன். புரியுதா? அதை அப்படியே என்ன பண்ணிக்கலாம், நம்ம மாற்றிக்கலாம். எனக்கு விரல்கள் கொடுத்துக்கிறான், இன்னொருத்தருக்கு விரல் இல்லாமல் இருக்குது, நான் என்ன செய்கிறேன் அவங்களுக்கு? ஒரு ஜப்பானில் ஒரு இடத்துல வீட்டை சுத்தம் பண்ணலான்ட்டு ஓடெல்லாம் பிரிச்சுட்டு சுத்தம் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து தலையெல்லாம் போட்டு பெருசாக கட்ட மாட்டாங்க பூகம்பன்றதுனால. ஒரு பல்லி உயிராக வாழ்ந்துனுக்குது, ஆணி குத்திட்டு இருக்குது, அதில் ஓட முடியல. அதால் இது எப்பட்றா இது சாத்தியமாச்சு, இந்த பல்லி எப்படி இவ்வளோ நாள் உயிராக வாழ்ந்தது, நம்ம வீடு கட்டி எவ்வளோ நாள் ஆயிடுச்சே. அதனால் அவர் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டு கேமரா சகிதமாக வச்சுட்டு பார்த்துருந்துக்கிறாரு. ஆழமாக பார்த்தா இன்னொரு பல்லி வந்து ஊட்டி இருந்துக்குது. பூச்சி வச்சு சாவச்சுதானா அதை சாப்பிட்டு மிச்சத்தை வந்து இது கூட்டுறது. இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ரிலேஷன்ஷிப்பில் இருந்துக்கிறாங்க. இன்றைக்கி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் அப்படின்னு தானே. இவ்வளவும் நடந்து தானே இது முடியுது இல்லை இப்போ மனுஷனால். அப்போ முடியுது, அதை ஆணவமாக ஆக்காமல் அலங்காரமாக மாற்றிக்குவாங்க. என்னால் செய்ய முடியும், நான் இந்த பூமியில் வந்துட்டேன், என்னால் என்ன பண்ண முடியும்? நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறது இல்லை, நான் பார்த்து நாலு பேருக்கு சாப்பாடு உருவாக்க முடியும். நான் சந்தோஷமாக இருக்கிறது இல்லை, நான் பார்த்து நாலு பேரை சந்தோஷமாக இருக்க முடியும். நான் நன்னா இருக்கிறது இல்லை, என்னை சுற்றி எல்லாரையுமே நான் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாக இருக்கிறது இல்லை எல்லாரையுமே. நான் வேதனை இருக்கிறேன், நீயும் வேதனையாரு அப்படியும் இருக்க முடியும். அப்ப மாதிரி கூட்டமும் இருக்கிறாங்க. அந்த ஜாம்பிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ஜாம்பிஸாக இன்னொன்ட்டு நான் எஞ்சிட்டு நீ மட்டும், நான் சாகும்போது நீயும் பிடிச்சி இழுத்துன்னு வந்து நான் சாவு நீ உயிராக இருப்பே வாடான்ட்டு என்ன பண்ணலாம், அப்படின்னு கூட சாவடிக்கும் செய்யலாம். இன்னொருத்தருக்காக கெடுதல் செஞ்சால் அது அறிவே இல்லை. இன்னொருத்தருக்கு நன்மை செய்ய முடியாத அறிவுன்னா இல்லை, அறிவு இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய பிரில்லியண்ட்டாவோ திறமசாலியாவோ நல்லவராகவோ இருந்தாலும் கூட நாலு பேருக்கு உதவலைன்னா அது என்ன இல்லை இல்லை. அதனால தான் ஈஸியாக நான் மாற்றிக்கினேன். இப்போ நான் ஒரு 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 குறிப்பிட்ட மதத்தை நான் கிண்டல் பண்ணால் அவங்களுக்கு வலிக்குதுன்னா நான் ஏன் மாற்றிக்கினேன்னா எனக்கு அவங்களால முரண்பாடே இல்லை. அவன் முட்டாள், அவன் செய்ய முடியும், அவனுக்கு புரிய வைக்க முடியல. நான் ஒற்றுமையாக இருக்குதுன்னு சொன்னேன், பிரிக்க சொல்லலையே. உன் அசிங்கத்தை தான் சொன்னேனே தவிர நீ வந்து அழகுன்னு சொல்லலையே. நான் உன்னை அவமானப்படுத்துறதுக்கே சொல்லவே இல்லை. எனக்கு என் வார்த்தை ஒன்றும் அசிங்கமாக இருக்கலாம், நான் வச்சுங்கிற கருவிகள்னா என்ன அப்படி இருக்கலாம், கரையேறிய அல்லது துரும்பு பிடிச்ச ஒரு கருவிகளாக நான் வச்சிருக்கிறது இருக்கலாம். வேணும் தான் அதை வச்சுங்கிறேன். எனக்கு நல்ல நல்ல கருவிகள்லாம் தெரியும். இந்த வண்டி ஓட்டும் போது நீங்கள் பழைய வண்டியை ஓட்டிங்கன்னு வச்சிங்களேன், புதுசாக ஒரு வண்டி ஓட்டினா ஈஸியாக இருக்கும்.
கற்றுக்கும் போது ஒரு மாதிரியான டபுள் டப்பா சட்டில் கற்றுக்கினேன்னு வச்சுங்க, புது வண்டி ஏறி உட்காந்தோன்னா பிரேக் டக்குன்னு பிடிக்கும். சரி திரும்பினா திரும்பிட்டோன்னே இவ்வளோ நல்லா இருக்கிற வண்டி இதில் போய் கற்றுனேன். ஓட்டும் போது எப்படி ஓட்டிங்கன்னா இந்த பழைய பைக்கெலாம் விற்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்களுக்கு யாருன்னா கற்றுக் கொடுத்துட்டு விட்டுலான்னுவான். நாலு வாட்டி ஓட்டாலும் பிரச்சனை இல்லைல்ல. அதனால் ஆணவமாக இருக்க முடியாது. கடவுள் சித்தம் தான் எல்லாம்னு ஒரு மனிதனுக்கு புரிந்து விட்டால், கடவுள் புரிஞ்சிச்சனாவே ஆணவமாக இருக்க முடியாது. அனைத்தும் கடவுளால் ஆனதுன்னு புரிஞ்சிச்சனா ஒரு மனிதனால் குற்றம் செய்ய முடியாது. அவன் செய்வது குற்றமாகவே இருக்காது. நமக்கு வேணா அது குற்றமாக தெரியலாம், அவன் குற்றமாக இருக்காது.